ஒரு சுச்சுவேஷன் வந்து கதையில் போட்டாச்சு. நானும் ஒரு பெண்ணில் ஒரு கருப்பு பொண்ணு, மாமனார் வந்து தான் விரும்பி தான் அவர் வந்து ஒரு விடோயர், அவருக்கு வந்து ஒரு அழகான மருமகள் எனக்கு வரணும். ஏன்னா அவருடைய மனைவி அவ்வளோ அழகாக இருந்திருக்கா, இறந்து போயிட்டா. ஸோ தனக்கு வர மருமகள் நல்லா அழகாக இருக்கணும்னு நினச்சாரு. அந்த பொண்ணு வந்து கருப்பாக வந்துடுச்சுன்னு அவருக்கு அந்த பொண்ணை வெறுக்கிறார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவன் வந்து கண்ணனுக்கு முன்னாடி வந்து நின்று பாடுறான். இது சுச்சுவேஷன். இப்போ வந்து ஆர் சுதர்சனம் மியூசிக் டைரக்டர். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது வந்து சுச்சுவேஷன் படி என்னன்னா அவள் வந்து கண்ணனுக்கு முன்னாடி பாடுறாள், இது வந்து அவளுடைய எக்ஸ்பிரஷன், அவள் நான் என்ன பண்ணேன், என்ன பாவம் செஞ்சேன்னு அந்த மாதிரி ஏதோ லிரிக்ஸு நம்ம கவிஞர் எழுத போகிறாரு, டியூனை நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு. அவர் ஏதோ டியூனெல்லாம் பண்ணி காமிச்சார். இதெல்லாம் சரியாக வராது சார், இதில் வந்து கதறி அவள் அழுகிறது வந்து துடிச்சு பாடுற மாதிரி இருக்கணும்னு. அது எப்படி சார்னாரு. நான் உங்களுக்கு ஒரு படத்தை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் கண்ணால், அப்போ அந்த ஃபீலிங்கை இதில் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ மிட்லண்ட் தேட்டரில் ஜனக் ஜனக் பாயல் பாஜின்னு ஒரு படம் ஓடிட்டுருக்கு. அதில் ஹீரோயின் சந்தியான்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவள் ஆக்ட் பண்ணுறா. அவளுக்கு இதே மாதிரி சுச்சுவேஷன். அவள் ஒரு பெரிய டான்ஸர், அவள் வந்து லவ் பண்ணுறா யாரையோ. அந்த டான்ஸ் மாஸ்டரோ டான்ஸரோட மாமனார் ஏதோ சம்திங் ஹேப்பன், அவன் அந்த குச்சியால் தூக்கி அடிப்பான், இவ கால் உடஞ்சி போயிடும், இவளோட டான்ஸை ஆட முடியாதபடி பண்ணிவிடுவான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த ஹிந்தி படத்தில். அப்போ இவ கதறிட்டு வந்து கண்ணனுக்கு முன்னாடி இதே மாதிரி கிருஷ்ணன் ஸ்டாச்சுக்கு முன்னாடி பாடுவாள். அப்படியே ஓடி வந்து காலால் நடக்க முடியாது, ஓடி வந்து விழுந்து கண்ணனை பார்த்துட்டு பாடுவா. இதுதான் சார் எங்கள் சுச்சுவேஷன். இப்போ தெரிஞ்சதா நான் என்ன விரும்புகிறேன்னு? சார் இந்த மாதிரி லவுடாக வேணும்னு கிடைக்கும், இதை தான் சார் வேணும். சாதாரணமாக கண்ணன்கிட்ட வந்து பாடுறது எவ்வளோ பாட்டு இருக்கலாம், இது அப்படி இல்லை. அவள் வந்து துடிச்சுக்கிட்டு பாடணும், கீழே விழுந்து கதறி அழுதுகிட்டு பாடணும். அது உங்கள் டியூனில் வரணும் சார், அப்போ தான் லிரிக்ஸ் அதுக்கு மேட்சிங்காக வரும் அப்படின்னு சொன்னார். இவர் டியூன் பண்ணிட்டாருங்க. இதை அதை தான் மனசில் வச்சுக்கிட்டு ஜனக் ஜன பாயல் பாஜ டியூனை மனசில் வச்சுக்கிட்டு இவர் பண்ணார். கண்ணா கருமை நிற கண்ணா பாட்டு. இப்போ கவிஞர் வந்து பாட்டு எழுத வந்தார். கவிஞர் கேட்டார், என்ன இது, நான் டியூனுக்கு எழுதணும் அப்படின்னாரு. சார் டியூனுக்கு தான் எழுதி ஆகணும் சார், ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்தாதான் எங்களுக்கு அது நான் நினைக்கிறது வரும் அப்படின்னு. சரி டியூனை பாடுங்க அப்படின்னாரு. நம்ம சுதர்சன மாஸ்டர் பாடி காமிச்சார். சரி சந்தம் எனக்கு மனசில் இருக்குது, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு ஏதோ சிகரெட் குடிச்சிக்கிட்டு இப்படி வெளியில் போனார். கொஞ்ச நேரம் காணோம். என்னென்னா டாய்லெட் போயிட்டார். அங்கே மியூசிஷியன்ஸ் உட்காந்து டாய்லெட் போவாங்க, அந்த டாய்லெட்டு அது ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். நாங்கள் சொன்னோம், ஏன் சார் அங்கே போகிறீங்க, நல்ல டாய்லெட் இங்கே எங்களுக்குன்னு ப்ரைவேட் டாய்லெட், அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு தமிழன் கக்கூஸ் போனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டார். போயிட்டு சிசர்ஸ் சிகரெட் பேப்பர் அவர் கையில் இருக்குது, அந்த பாக்கெட். இங்கேருந்து பேனா எடுத்துகிட்டு போயிருந்தார், அந்த பால் பாயிண்ட் பென். அங்கே போனோடனே பாட்டு இந்த டியூனு ஞாபகம் வந்துடுச்சு அவருக்கு. அந்த சிகரெட் பேப்பரினுடைய மூடி இப்படி வரும் பாருங்கள், அப்படி நீட்டினோம்னா கொஞ்சம் நீளமாக வந்துடும். அதில் வந்து கண்ணா கருமனரு கண்ணா உன்னை காணாத கண்ணில்லையேன்னு எழுதிட்டார். எழுதிட்டு வந்து உன் பாட்டு ரெடியா, இந்த பார்த்துக்கோ அப்படின்னாரு. அப்போ சுதர்சன் மாஸ்டர், எங்கே சார் எழுதுனீங்க? அதை பற்றி உனக்கு என்ன, எங்கே எழுதுனா என்ன, உன் டியூனுக்கு சரியாக வருதா செக் பண்ணு நீ அப்படின்னாரு. கரெக்டாக வருது சார் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி எழுதுகிற பாட்டு அது.